ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழிலாளர்கள் வந்து அந்த நலவாரியத்தில் உறுப்பினராக சேர விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அமைப்பு சாரா தொழில்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து அவங்களுடைய பணி நிலைமைகளை ஒழுங்குபடுத்தவும் அவர்களுக்கு வந்து ஒரு சமூக பாதுகாப்பு அளிக்கவும் வந்து தமிழக உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டத்தில் கட்டுமான தொழிலாளர் உட்பட 18 நலவாரியங்களில் 18 முதல் 60 வயதுக்குட்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உரிய நலவாரியங்களில் www.tnuwwb.tn.government.in இந்த இணையதளம் மூலமாக உறுப்பினராக வந்து பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நலவாரியத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்வதன் மூலமாக உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் மகனாருக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கும். உங்கள் வீட்டில் திருமணம் நடந்துச்சுன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தால் அந்த திருமண உதவித்தொகையை நீங்கள் பெற்றுக்கலாம். அதே போல் மகப்பேறு உதவி, கண் கண்ணாடி இலவசமாக கிடைக்கிறது, உங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கிடைக்கும். இயற்கை மரணம் அடைந்தால் அதற்கான பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டாலும், பணியிடத்திலே விபத்து மரணம் ஏற்பட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து நிதியுதவி வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. தகுதியான விண்ணப்பங்களுக்கு வந்து உடனுக்குடன் ஒப்புதல் அளிக்கப்பட்டு உங்கள் நிதியுதவி தொகையை வந்து தொழிலாளருடைய வங்கி கணக்குக்கே வந்து நேரடியாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் வந்து தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு முதல் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரத்தில் அவங்க வந்து உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினராக இருக்கிறதுக்கு யார் வேணாலும் வந்து நீங்கள் தொழிலாளர்கள் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பல புதிய சலுகைகளும் வந்து தற்போது வந்து நடைமுறையில் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. கூடுதலாக வந்து உணவு, வர்த்தக சேவை டெலிவரி செய்யும் இணையம் சார்ந்த தொழிலாளர்களும் நலவாரியத்தில் வந்து பதிவு செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் சேர்ந்துக்கிட்டா அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வெளிமாநில கட்டுமான தொழிலாளர்களும் நலவாரியத்தில் விண்ணப்பித்து உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை கூட தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளை வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் உயர் கல்வி படிப்பவராக இருந்தால் ஆண்டுக்கு வந்து 50,000 ரூபாய் வந்து நிதியுதவியும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்கு. தமிழக கட்டுமானம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் மூலமாக ஓய்வூதியம் பெற்று வரும் தொழிலாளர்கள் 2024 2025 ஆண்டுக்கு உங்களுடைய ஆயுள் சான்றிதழை www.tnuwwbd.tngovernment.in இந்த வெப்சைட் மூலமா நீங்க வந்து விண்ணப்பிச்சுக்கணும் ஆயுள் சான்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் தொழிலாளர்கள் கூடிங்க நீங்க வந்து விண்ணப்பிச்சுங்க. நன்றி.